என் அன்பு தங்கமே, எப்பொழுது இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்கின்றாயோ அப்பொழுதிலிருந்து இரண்டு மணி நேரத்தில் என் குழந்தை நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். இது இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருப்பது உனக்கான வாக்கல்ல, இது உன்னுடைய வாழ்க்கை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் தொலைத்து விட்டதாகவும் எல்லாவற்றையுமே இழந்துவிட்டு தவிப்பதாகவும் நீ நினைத்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ எதையும் இழக்கவில்லை, எதையும் தொலைக்கவில்லை என்று உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக நினைத்த அத்தனை விஷயங்களும் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரக்கூடிய தருணம் வந்துவிட்டது. என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்த வந்துவிட்டது இந்த தாயினுடைய வார்த்தைகள். என் குழந்தையே, உன்னை துன்பப்படுத்தி பார்க்க நினைத்தவர்களின் நிலைமையெல்லாம் இப்பொழுது என்னவாக இருக்கிறது என்று சற்று திரும்பிப்பார். இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்வாய். உன்னுடைய இழப்பை கூட ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அவர்கள் இழந்துவிட்ட விஷயங்களை ஒருபோதும் சகித்து கொள்ள முடியாது. அந்த அளவிற்கு இவர்கள் வாழ்க்கையில் மிகவும் அதிகமான நம்பிக்கையை கொடுத்த பல விஷயங்களை இவர்கள் இழந்திருக்கின்றார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்தது எல்லாம் போதும். இனி உன்னை சுற்றி நடப்பது அத்தனையுமே இந்த வராகியின் அருளால் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இனி இந்த வராகியின் ஆசிகளோடு உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளைக் கண்டு மனம் பதறி நின்றாயல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துன்பங்களைக் கண்டு என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கான சந்தோஷங்கள் என்றும் உன்னை மகிழ்ச்சி படுத்த வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கான வெற்றி எப்பொழுதும் உனக்கு உறுதி செய்யப்படும். இந்த வராகி என்னுடைய அன்பினால் நான் இருந்து தருகின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் நிறைவாக ஒப்படைக்கும். சந்தோஷம் உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையில் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னோடு நான் என்னவெல்லாம் நடத்த நினைத்தேனோ, எந்த விஷயங்களை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனோ, அதுவெல்லாம் உன்னை நிச்சயமாக முழுமையாக வந்து சேரத்தான் போகிறது. உன்னுடைய கண்ணீரும் கவலையும் இனி எந்த வகையிலும் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்காதபடி உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க நான் நினைத்து விட்டேன். அம்மாவின் கரம் பற்றிய குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் அங்கே வீணாக போகின்றது. யாருக்காக சிந்தினாய் என்று ஒரு நொடியாவது யோசித்து பார்த்தாயா? இதை நாம் சிந்துவதற்கு நிச்சயமாக அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்று நினைத்து பார்த்தாயா? தகுதி இல்லாத ஒருவருக்காக தேவையில்லாத உன்னுடைய கண்ணீரை சிந்தி நீ இந்த வாழ்க்கையை தொலைத்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது உனக்கு, அவர்களுக்கு அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் எதையுமே செய்வதற்கு முன்பாக எதிரில் இருப்பவனுக்கு மட்டுமே அதில் நன்மை கிடைக்கும் என்றால் அதனை நீ செய்வதில் என்ன பலன் இருக்கிறது என்று யோசித்துப் பார். எந்த மாற்றத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் என்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது.
சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியோடும் நீ பெற நினைக்கின்ற வெற்றியை எப்பொழுதும் மனத்தெளிவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரும் இங்கு எதையும் நினைத்து உன் வாழ்க்கையில் மாற்றிவிட முடியாது. அதற்கான தகுதிகள் அவர்களுக்கு கிடையாது. தன் பக்கம் தவறில்லாதவர்கள், யாருக்கும் இந்த வாழ்க்கையில் துன்பங்களை நினைக்காதவர்கள், இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்களால் மட்டும்தான் ஒருவருக்கு நல்லது நினைக்க முடியும். அடுத்தவர்களுக்கு தீங்கை எப்பொழுதும் செய்து கொண்டும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்களை கொடுத்து கொண்டும் இருப்பவர்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு நன்மைகளை நடத்திவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக நீ நினைத்த விஷயத்தை நான் உன் கைகளில் மாற்றி கொடுக்கின்றேன். நீ நினைத்த விஷயத்தை நான் உன்னுடையதாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். அம்மா, நான் இரவு பன்னிரண்டு மணிக்கு இந்த வாக்கினை கேட்டேன். இரண்டு மணி நேரத்தில் என்ன நடக்கும்? இரவு இரண்டு மணிக்கு நான் ஆசைப்பட்டது நடக்குமா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் நீ வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயத்தை நீ அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, அந்த விஷயத்தை நீ அடைவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து நடத்திய அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக இனி உன்னை வாழ வைக்கும். என் பிள்ளையே, கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா என்று எண்ணி நீ வருத்தப்படுவதற்கு பதிலாக இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்று நான் உனக்கு உணர்த்துகிறேன் என்றால் அது போதாதா? நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதிர்பார்த்து நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து விடுவாய். எந்த இடத்திலும் கலங்காதே, எந்த சூழ்நிலைக்கும் மயங்காதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக சரியான தருணத்தில் உன்னை வந்து சேர்ந்துவிடும். சரியான நேரத்தில் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்துவிடும். எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே போதும்.
எப்பொழுதும் போல என் குழந்தை, நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலே போதும். இனி நடப்பது அத்தனையும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷமான பெருமகிழ்ச்சிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போவதை நீ நிச்சயமாக உணரத்தானே போகின்றாய். என்றும் என்றென்றும் நான் இருப்பதையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.